நெல்லை நெல்லையப்பர் திருக்கோவில் சுந்தரமூர்த்தி நாயனார் சேரமான் பெருமான் திருக்கைலாய காட்சி. நெல்லை நெல்லையப்பர் கோவிலில் சுந்தரமூர்த்தி நாயனார் சேரமான் பெருமான் திருக்கைலாய காட்சி 63 நாயன்மார்கள் திருவீதி உலாவுடன் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற சிவாலயங்களில் ஒன்றான நெல்லை நெல்லையப்பர் சுவாமி திருக்கோவிலில் ஆடி சுவாதியை முன்னிட்டு சுந்தரமூர்த்தி நாயனார் சேரமான் பெருமான் திருக்கைலாயம் செல்லும் திருவிளையாடல் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனையொட்டி வெள்ளை யானை வாகனத்தில் சுந்தரமூர்த்தி நாயனாரும் வெள்ளி குதிரை வாகனத்தில் சேரமான் பெருமான் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி மகா தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து 63 நாயன்மார்களுடன் நெல்லை நகர் 4 ரத வீதிகளில் சேரமான் பெருமான் சுந்தரமூர்த்தி நாயனாருடன் திருவீதி உலா நடைபெற்றதைத் தொடர்ந்து கோவிலின் முதல் பிராகாரத்தில் அமைந்துள்ள திருக்கைலாய பர்வதத்தில் சுவாமி நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து திருப்பதிகம் பாடப்பட்டு சுந்தரமூர்த்தி நாயனார் சேரமான் பெருமான் திருக்கைலாயம் செல்லும் திருவிளையாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. பின்னர் சுவாமி, அம்பாள் மற்றும் நாயன்மார்களுக்கு சோடச உபசாரங்கள் மகா தீபாராதனை நடைபெற்றது. இந்த திருவிளையாடல் திருவிழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.